suraraipotru இங்கதான் எடுத்தாங்க.
இப்போ யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்க இங்க?
ஊர்வசி, சிவகுமார், அப்புறம் சிவகுமார் சோடி ஓவியாவா
ஆ சூர்யா, அப்புறம் சூர்யா
ஆமா, சூர்யா அப்பா
இப்போ சூர்யாவுக்கு ஒய்ஃபா நடிச்சிருந்தாங்களா? அவங்க வந்திருந்தாங்களா? ஹீரோயினி வந்திருந்தாங்க.
வந்திருந்தாங்க.
அவங்க இதெல்லாம் பத்தி என்ன?
இங்க வந்து சிவகுமார் பையன் தான் நல்ல வீடெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க நல்ல மனுஷனா இருக்கீங்க
ஆ
அப்படின்னு சொன்னாங்க.
ஓ சரிங்கம்மா, சரி. வீடு அவங்க
ஊர்வசி உட்கார்ந்தாப்ல, சிவகுமார் வந்து சூர்யா அங்கிருந்து ஓடியாந்தாப்ல, தலையில அடிச்சாப்ல.
ஆமா ஆமா. சரி சரி சூர்யா சரிங்க சரி.
அது
அது அவங்க அப்பா இருந்தா.
ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஜர்னியில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருமனூருக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். சூரரைப் போற்று படம் இங்கே தான் எடுத்ததாக சொன்னாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த அருமனூர் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் மதுரையிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த அருமனூரில் சுதா கொங்கரா அவர்கள் டைரக்ஷனில் வெளிவந்த, அதாவது சூர்யா சார் மற்றும் அபுமா முரளி மற்றும் ஊர்வசி மேடம் இவர்கள்லாம் இணைந்து நடித்த டைரக்ட் ஓடிடியாக அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் படமான suraraipotru படத்தில் வரக்கூடிய அந்த படத்தில் சூர்யா அவர்களுடைய பூர்வீக வீடாக இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. அதாவது சூர்யா மற்றும் அவருடைய அப்பா அம்மா சின்ன வயசுலேருந்து வாழ்ந்த வீடாக இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு தான் மாங்குளத்தில் இருக்கிற ஒத்த பனை மரத்துக்கிட்ட போய் ஒரு செட்டு போட்டு தங்கியிருக்கிற மாதிரி படத்தில் காட்டியிருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம மாங்குளத்தில் எடுத்த சூர்யா அவர்களுடைய ஒத்த பனை மரம் வீடு வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதோடைய லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோலையும் எண்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீட்டை படத்தில் ஒரு 2-3 சீனில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த வீட்டுடைய அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அம்மா வணக்கம்மா.
suraraipotru படம் இங்கே தான் எடுத்தாங்க.
suraraipotru இங்கதான் எடுத்தாங்க.
இப்போ யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்க இங்க?
ஊர்வசி, சிவகுமார், அப்புறம் சிவகுமார் சோடி ஓவியாவா
சூர்யா, அப்புறம் சூர்யா.
ஆமா, சூர்யா அப்பா
இப்போ சூர்யாவுக்கு ஒய்ஃபா நடிச்சிருந்தாங்களா? அவங்க வந்திருந்தாங்களா? ஹீரோயினி வந்திருந்தாங்க.
வந்திருந்தாங்க.
அவங்க
அங்கிருந்து சீரெல்லாம் கொண்டாந்தாங்கப்பா இங்க இது சூர்யா வீடுன்னு.
ஓகே. இந்த வீடு ஃபுல்லாவே எடுத்தாங்களா?
ஃபுல்லா எடுத்தாங்கப்பா, ஃபுல்லா எடுத்தாங்க, எல்லா பக்கமும்.
அவர் சின்ன வயசு கேரக்டர், அப்புறம் அவர் பெரிய வயசு வளர்ந்ததுக்கு அப்புறம் உள்ள கேரக்டர் எல்லாமே இங்க தான் பண்ணாங்க.
சின்ன வயசு கேரட் வந்து அந்த உள்ள மொட்டை அடிக்கையில மட்டும்தான்.
மொத்தம் வீடு ஃபுல்லா எடுத்தாங்க.
இந்த அந்த ஹால் தவிர இடையில அடைச்சு உள்ள போட்டாங்க. அது ஒரு நேரம் வெளியே சாப்பிடலாம்.
அவங்கள உள்ளே இங்க உள்ள செட்டுக்குள்ள விடல, நீங்க தனியா அப்படியே தான் இருந்தீங்க.
அவங்க அடுப்படியெல்லாம் எல்லாமே எடுத்துட்டாங்கப்பா வீடு ஃபுல்லா. நாங்க அங்கிட்டுதான் இருந்தோம், இவர் வெளியே இருந்தார்.
சரிங்க சரிங்க.
வர முடியாது. இந்த
அப்ப செவத்துல அந்த சன்னல் வெளியே பார்ப்பேன்.
அப்படிங்களா?
ஒரு தடவை வெளியே வந்து ரெண்டு வாட்டி தான் பேசினேன்.
சூர்யாட்ட எத்தனை தடவை பேச முடிஞ்சு உங்களால? என்ன என்ன எப்படி சொன்னா, என்ன சொன்னாரு உங்க வீடு இதெல்லாம் பத்தி என்ன?
இங்க வந்து சிவகுமார் பையன் தான் நல்ல வீடெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க நல்ல மனுஷனா இருக்கீங்க
ஆ.
அப்படின்னு
ஓ சரிங்கம்மா சரிங்கம்மா.
வேற
இப்போ ஊர்வசி மேடம் அவங்க ஏதாவது சொன்னாங்களா? எதுவும் பேசுனாங்களா?
அவங்களும் பேசினாங்க.
ஓ சரிங்க.
பேசினாங்க. ட்ரெஸ் எல்லாம் மாத்தி இங்கதான் ரெடி ஆயிட்டு வந்தாங்க.
ஆ. அப்படிங்களா? இப்போ அதிகபட்சம் இங்க எத்தனை நாள் ஷூட்டிங் இருந்திருக்கும்? ஒரு வாரம் அந்த மாதிரி.
ஒரு வாரம் 10 நாள் 2 நாள் விட்டு ஃபுல்லா படம் ஃபுல்லா.
அப்ப இந்த இந்த ஊரே ஃபுல்லா கூட்டமா இருக்குமே. சூர்யா வந்திருக்காருன்னா சரி.
ஆனா ஏன் கேக்குற, வீடே கூட்டம் சன்னல் பக்கம் வந்துட்டு வந்துட்டு எல்லாம் பார்க்க விட மாட்டாங்க.
ஆ. அப்படிங்களா? அப்ப நீ இங்க இருக்கான்னு தவிர வேற யாருமே சூர்யா கிட்ட பேசவே இல்லையா?
பாதி பேர் நின்று பார்த்தா
சூர்யா சார் கிட்ட?
ஆஹா ஆஹா சூர்யா நின்றாப்புல நான் தான் பேசினேன்.
அப்படியா? ஓ சரி சரி. இப்ப இந்த அழுகுற சீன் ஃபுல்லா இங்கதான் எடுத்தாங்க அவரை.
இந்த ஒப்பாரி பக்கத்துல தான் பார்த்தாங்க.
ஓ சரிங்க.
இந்த பக்கத்துல ஆள் குடியாந்த இந்த ஊர்ல இருந்து இங்க ஒப்பாரியெல்லாம் வச்சாங்கப்பா.
ஆ. ஓ சரிங்க சரிங்க.
அப்போ ஊர்வசி இங்க நான் உட்கார்ந்தாப்புல இங்க இந்த சேரெல்லாம் போட்டு ஊர்வசி வீட்டுக்காரு படம் எடுக்க எல்லாமே.
ஆ. ஓ சரிங்க.
சூர்யா அவர்கள் சின்ன வயசாக இருக்கும்போது அவருக்கு ஒருத்தர் முடி வெட்டி விடுவார். அவர் வந்துட்டு இந்த ஊருக்கு ஃபஸ்ட்டு ட்ரெயினை வர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற காட்சிகள் எல்லாமே இங்கே தாங்க இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. அதாவது இந்த வீட்டுக்கு அவுட் சைடில் எடுத்திருப்பாங்க.
முடிய விட்ட பழகிக்கடா. அப்பந்தொழில் தான் மயம் செய்யணும்னு எந்த சட்டத்திலயா இருக்கு? வாத்தியாரே.
இந்த அரும்பனூரை படத்தில் சோழவந்தனாக காமிச்சிருப்பாங்க. அதாவது இந்த சோழவந்தனுக்கு ட்ரெயினை எப்படியாவது நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு அவருடைய அப்பாவும் நிறைய கடிதம் எழுதி போடுவார். அதே மாதிரி சூர்யா அவர்கள் ட்ரெயினை நிப்பாட்டி ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அதுக்காக ட்ரை பண்ணுவார். அந்த காட்சி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு வன்முறையை அவங்க அப்பாவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் சூர்யா அவர்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அட்வைஸ் பண்ணுவார். ஆனால் அது சூர்யாவுக்கு பிடிக்காமல் அதனால் ஏற்படக்கூடிய சண்டை காட்சிகள் வந்துட்டு இங்கே இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு வாசல் இருக்குது. இந்த வாசலை வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. இந்த வாசல் வழியாக தான் அப்பாவும் பையனும் வர்ற மாதிரி காட்டியிருப்பாங்க.
இல்ல மாறா, என்னாச்சுடா? என்ன உடம்பெல்லாம் ரத்தம் என்ன?
சோழன் வந்தால ட்ரெயின் நிக்கணுமா மயனுக்கு? கறி திமிழ ரயில கள்ள
இங்கே தான் இந்த இடத்துல மழை வர்ற மாதிரி செட்டு போட்டு எடுத்திருப்பாங்க. இந்த சண்டையினால தான் சூர்யா அவர்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவார்.
இதெல்லாம் சண்டை சச்சரவு வேணான்னு கோலாட் சொல்லிருக்கேன். ஆனா அவன் நையா பைசாக்கு மதிக்க மாட்டாங்கிறான்.
சூர்யா அவர்கள் ஆர்மியில் இருக்கும்போது அடிக்கடி லெட்ரு போடுவாங்க. அந்த லெட்டரை ஒரு தடவை படிக்க சொல்லி சூர்யா அவர்கள் அப்பா கிட்ட ஊர்வசி மேடம் கொடுப்பாங்க. அதை படிக்காமல் கீழே போடுற சீன் வந்துட்டு இந்த இடத்துல தான் உட்காந்து பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க.
நீங்க ஒரு டப்பா தின்னுங்க, இன்னொரு டப்பாயாவது என் பையில கொடுங்கன்னு. ஏய், அங்கே கொடுக்க சொன்ன வாங்கிட்டு.
நான் வேணும்னா படிச்சு காட்டட்டுமா?
சூர்யா அவர்களுடைய அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி தன் பையனை ஒரு தடவையாவது பாத்திர மாட்டோமான்னு நினச்சி நினச்சி பார்ப்பாரு. ஸோ அந்த காட்சிகள் எல்லாமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
சூர்யா சார் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அங்கேருந்து இங்கே வருவார். வந்த உடனே இந்த இடத்துல தான் நின்று அந்த பாடையெல்லாம் பார்த்துட்டு இருப்பார். ஆனால் அதுக்குள்ளேயும் அவங்க அப்பாவை அடக்கம் பண்ணியிருப்பாங்க.
இந்த இடத்துலயா?
ஆமா, இதுக்குள்ள வந்து ஊர்வசி அழுகு, அவ அப்பா இறந்த ஏன்டா இறந்து கொண்டு விட்டு அப்படின்னு அவன் போட்டு வைய அடிக்க.
ஆ. ஆமா. ஆமா, இறந்ததுக்கு அப்புறம்.
அப்போ சூர்யா வந்து அப்போ மழை நல்லா இந்த சேக்கு மழை போட்டு மழையை போட்டு இந்த பக்கம் இந்த வாசல்ல ஓடியாடுவாரு.
ஆ. ஓ! சரி, சரி.
வந்துங்களை வந்து அவர் வையம் ஏன்டா கொண்ட வயலை அப்பனா அப்படின்னு வந்து அந்த சீனுங்க போட்டு எடுத்தாங்க தம்பி.
ம். ம். ஓ! சரி.
எடுத்துட்டு
ஆ.
ஃபுல்லா வீடு அவுட்டு ஃபுல்லா மழை.
ஆ, சரி. ஆ, சரி. ம்.
ஊரை சுத்தி உட்காந்தாப்புல
ஓ!
ஆமா ஆமா,
சரி, சரி.
இருந்துட்டு சூர்யா இருந்துட்டு ஓடியாந்தாப்புல தலையில
சூர்யா
சரி, சரி.
அடிச்சாப்புல அது.
ம்.
அப்பா இருந்த.
எடு, எடுறா, எடு. என் பக்கிருக்க வச்சிருக்கிறது என்னன்னு பாரு.
சூர்யா சார் வந்துட்டு இந்த கதவுக்கு பின்னாடி இருக்கிற வாசல் வழியாக தான் உள்ளே வந்துட்டு இந்த இடத்துல உட்காந்து தான் அழுகிற மாதிரியான காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க.
அவன் பறக்க போகிறான் என்று பேச்சு சொல்கிறான். தன்னை போல் பிறரையும் பறக்க வைக்கும் வரை.
அவங்க அம்மா காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு அழுவார். அந்த காட்சிகள் எல்லாமே இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக அசோக் செல்வன் மற்றும் ஜீவா அவர்கள் இணைந்து நடித்த 124ன்ற படத்தில் இந்த கிராமம் மொத்தத்தையுமே காட்டியிருப்பாங்க. அதாவது பர்டிகுலராக இந்த புது வீடு ஒன்று கட்டியிருக்காங்கல்ல, இந்த இடத்துல தான் வந்துட்டு ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று வச்சு இந்த ஊர் மக்கள்லாம் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த ஊர் வந்துட்டு எரிமலை குண்டுனும் இதுக்கு பக்கத்து ஊர் வந்துட்டு பூமலை குண்டுனும் ரெண்டு ஊருக்கு இடையில தகராறு வர்ற மாதிரி அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. இந்த ஊர் பிரச்சனையை சரி செய்வதற்காக வந்த கலெக்டர் அவர் வந்துட்டு இந்த பிள்ளையார் சிலையை கரைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுவார். ஸோ அந்த சீன் எல்லாமே இங்கே தாங்க இந்த வீட்டுக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்க.
இதனால ரெண்டு ஊர்க்காரங்களுக்குள்ள அடிதடி சண்டை வரக்கூடாது.
கலெக்டர் அவர்கள் இந்த பிள்ளையார் சிலையை கரைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 144 தடை போட்டுருவார். இந்த வீடை சுற்றி போலீஸ் செக்யூரிட்டிலாம் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல பிள்ளையார் சிலை இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி தலைவன் தலைவியோடைய shootingspot வீடியோவும் நான் இந்த வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம நிறைய டிஸ்ட்ரிக்டோடைய shootingspot வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.